யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள்னு சொல்கிறவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும். அறிவுக்கு வேலை உள்ள இல்லை. சார் நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் மறந்து மறந்து எனக்கு போகுது, மறுபடியும் மறுபடியும் உள்ளே போய் சண்டை போட்டுகிட்டே இருக்கிறேன். ஏன் எனக்கு இது வந்துச்சு, ஏன் எனக்கு கோபம் வருது, எனக்கு பயம் வருதுன்னு உள்ளே சண்டை போட்டுகிட்டே இருக்கிறேன், என்ன பண்ணிட்டோம்? ஒரு அறிவுக்கு ஒரு லேபிள் குத்துருங்க. என்னன்னா, சில ஆயின்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா, அலோபதி ஆயின்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா புண்ணுக்கு தொடர்றது, ஸ்கின்னுக்கு தொடர்றது வச்சுருப்பாங்க. ஃபார் எக்ஸ்டர்னல் யூஸ் ஒன்லி போட்டிருப்பாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி நம்ம அறிவுக்கு ஃபார் எக்ஸ்டர்னல் யூஸ் ஒன்லி, இன்டர்னலாக இந்த அறிவுக்கு எந்த வேலையும் இல்லை. அப்படி ஒரு லேபிளை நீங்கள் அறிவுக்கு குத்திட்டீங்கன்னா பத்து வயது சிறுவனுக்கும் வரக்கூடிய பிரச்சனை சால்வ் ஆகிடும், நூறு வயது தாத்தாவுக்கு வரக்கூடிய பிரச்சனையும் சால்வ் ஆகிடும். நூறு வயசு தாத்தாவுக்கு என்ன பிரச்சனை வரும்? அந்த காலத்தில் நாங்கள்லாம் எப்படி இருந்தோம், ஒரு வாதியார்னா எப்படி மதிப்பாங்க, இப்போ பாருங்க எவனுக்கும் மதிக்கவே தெரியல, எவனும் மரியாதையே கொடுக்க மாட்டேங்கிறான் அப்படின்னு ஒரு வேதனை இருக்கும். என்னை சரியாகவே கவனிக்க மாட்டேங்கிறாங்க, எனக்கு தேவையானது கிடைக்க மாட்டேங்குது. இந்த வருத்தத்தெல்லாம் என்ன பண்ணும், ஆறு மாதிரி விட்டுறணும். அப்படி தான் வரும். மனசுன்னு இருந்தால் வருத்தம் வரத்தான் செய்யும், இது இயற்கை தானே. நமக்கு அதை அந்த வருத்தத்தை சரி பண்ண வேண்டிய வேலை இல்லைன்னு ஒரு முடிவு எடுத்துட்டாருன்னா வெளியில் என்ன பண்ணலாம், அவர் நாலு பேருக்கு உதவி செய்வார். வயசான தாத்தாவாக இருந்தால் கூட அவர் உள்ளுக்குள்ள வேலை இல்லைன்னு முடிவு பண்ணிட்டாருன்னா வெளியே பார்த்தாருன்னு வச்சுக்கோங்க, இருக்கிற எனர்ஜியில் நாலு பேருக்கு வேலை செய்ய ஆரம்பிச்சிருவார். அவ்வளோ எனர்ஜி வெளியே கிடைச்சிரும். பத்து வயசு மாணவனுக்கு என்ன பிரச்சனை, பத்து வயசு சிறுவனுக்கு என்ன பிரச்சனை? ஐயோ எனக்கு ஐஸ்கிரீம் மேலே ஆசையாக இருக்குது, சாப்பிட்டா சாப்பிட்டேன் அம்மா திட்டுவாங்க, பயம் பயம் வரத்தான் செய்யும், வந்தால் வந்துட்டு போட்டோம், அது சரி பண்ண ஒன்றும் இல்லை, வந்துட்டு போட்டோம் பார்த்துக்கலான்னா என்ன ஆகிடும், தைரியம் வந்துடும். அப்புறம் ஐஸ்கிரீம் ஒரு நண்பன் சாப்பிட்டு போகிறான், நானும் சாப்பிட்டா நல்லா இருக்குதுன்னு ஆசை வருது, இந்த ஆசை வரத்தான் செய்யும், வந்தால் வந்துட்டு போட்டோம். அது வரக்கூடாதுன்னா தான் ஐஸ்கிரீம் ஒரு ஐஸ்கிரீம் பதிலா ரெண்டு ஐஸ்கிரீம் சாப்பிடுவாங்க. வந்தால் வந்துட்டு போட்டோம், என் வேலை என் உடம்பு பார்த்துக்கணும்பா, இப்போ தான் சளி பிடிச்சி சரியாயிருக்குது, என்னன்னா வந்துட்டு போட்டுன்னு விட்டுட்டா என்ன ஆகிடும், போயிடும். நம்ம thought நம்ம கட்டுப்பாட்டில் இல்லை, thought எப்படி வேணால் வரலாம், அதில் நெகட்டிவ் பாசிட்டிவ் கிடையாது, அது எப்படி வேணால் வந்துட்டு போட்டோம். திங்கிங்கில் நீங்களாக வில்ஃபுல்லாக திங்க் பண்ணால் அதில் நெகட்டிவ் உண்டு, பாசிட்டிவ் உண்டு. நீங்கள் திங்க் பண்ணுறது நல்ல விதமாக திங்க் பண்ணுங்கள். உங்களை அறியாமல் திங்கிங் ஆகிறது எல்லாமே வந்து thought தான். ஒருத்தர் சொன்னார், சார் நீங்கள் தாட்னா என்ன திங்கிங்னு சொல்லிட்டீங்க, புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் என்னை அறியாமல் நான் திங்க் பண்ணிகிட்டே இருக்கிறேன். நான் தாட்டை திங்கிங்காக டெவலப் பண்ணக்கூடாதுங்கிறத கண்டுபிடிச்சிட்டேன், கற்றுக் கொடுத்துட்டீங்க. ஆனால் என்னை மீறி நான் என்ன பண்ணுறேன், வந்த thought மேலே திங்கிங்காக மாற்றி நானாக தெரியாமல் பண்ணிகிட்டே இருக்கிறேன். இதுக்கு என்ன பண்ணுறது? உங்களை அறியாமல் நீங்கள் பண்ணக்கூடிய திங்கிங்க்கும் பேர் தான் thought. அறிஞ்சை விட்டு விட்டுருங்க. நம்ம நீங்கள் அறியாமல் என்ன பண்ணாலும் அது பேர் என்னங்க? thought தான். எப்போ அறிவு கலக்குதோ, எப்போ அறிவுக்கு தெரியுதோ, அதுக்கப்புறம் அதே தாட்டுக்கு பேர் என்ன ஆகுதுங்க? திங்கிங் அப்படின்னு மாறுது. அப்போ உங்களை அறியாமல் திங்க் பண்ணாது என்னங்க? thought தான். இதை சொல்லி முடித்தோடனே அடுத்த கேள்வி கேட்டார். சார் நல்லா ஒரு மாதம் நல்லா தான் இருந்தேன், இப்போ எனக்கு டவுட்டு, இது திங்கிங்கா டா தாட்டா? என்னால் பிரித்து பார்க்க முடியல. சில நேரத்தில் நானாக திங்க் பண்ணுறேன்னா இல்லை அதுவாக வருதானே எனக்கு தெரியல. எது திங்கிங் எது thought அப்படின்னு டவுட்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு கிளியராக புரிஞ்சிக்கிற மாதிரி ஐடியா கொடுங்களேன். உங்களுக்கு டவுட்டுன்னு வந்தாவே அது பேர் thought. இது தாட்டா திங்கிங்காக டவுட் வந்தால் என்ன அர்த்தம்? அது தாட்ஸ். தெல்ல தெளிவாக நாம தான் திங்க் பண்ணுறோன்னு உங்கள் அறிவுபூர்வம் நாம தான் திங்க் பண்ணுறோன்னு தெரிஞ்சால் மட்டும்தான் அது பேர் திங்கிங். டவுட்ஃபுல்லாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு தெரியாமல் நீங்கள் திங்க் பண்ணாலும் சரி, அது பேர் என்னங்க? thought. தாட்டுக்கு நம்ம என்ன பண்ணணும்? விட்டுறணும். ஒன்றும் பண்ண தேவையில்லை, விட்டுறணும். thought வந்தால் விட்டுருங்க, thought வந்தால் விட்டுருங்கன்னு சொல்லிட்டேன். அப்புறம் என்ன பண்ணிட்டார் அவர்? சார் நானும் thought மோசமான thought வருது சார், சில நேரத்தில் கன்றாவியாக இருக்குது, விட்டா போடுன்னு நானும் விட்டு விட்டு பார்க்குறேன், போக மாட்டேங்குது சார் அந்த thought. வந்த தாட்டை எப்படி விடுறதுன்னு கற்றுக் கொடுத்தீங்களா எனக்கு? அவர் கேட்குறாரு. விட்டுணுன்னு சொல்லிட்டீங்க, அந்த தாட்டை எப்படி விடுறது? விடுறது சொல்லி கொடுக்காம விட்டீங்க, நானும் விட்டு விட்டு பார்க்குறேன் போக மாட்டேங்குது அப்படிங்கிறாரு. அவர் சொல்கிறோம், இந்த விடுறதுன்னா போட்டுன்னு விடுறது இல்லை. நம்ம எல்லாரும் என்னன்னா விட்டா போயிடுன்னு போட்டுன்னு விடுறது இல்லை, இருந்தா கழுதை இருந்துட்டு போட்டுன்னு விடுறது தான் விடுறது. எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம், இருந்தா கழுதை இருந்துட்டு போட்டுன்னு விடுறது தான் விடுறது. அட அப்படியா, எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம், அது போனா என்ன, இருந்தா என்ன, உட்காந்துருந்தா என்ன, ஓடுனா என்ன, அங்க நமக்கு எப்படி இருந்தாலும் வேலை இல்லைன்னு முடிச்சுக்கிறது தான் விடுறது அப்படின்னு. அப்பாடா, அப்ப விடுற வேலையும் எனக்கு இல்லையா? விடுறது எப்படிங்க வேலையாகும்? இப்ப இதை பிடிச்சிட்டு இருக்கிறது ஒரு வேலை, இது எனக்கு வேலையா? விடுறது வேலை இல்லை, சும்மா இருக்கிறது பேர் தான் விடுறது. எப்படி வேணா இருந்துட்டு போட்டு சும்மா இருக்கிறது பேர் விடுறது. இது கஷ்டமா? எப்படி வேணா இருந்துட்டு போட்டு மைண்டு மைண்டு நல்லது வரணும் கெட்டது வரணும், இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும், எதாவது இருக்கா? ஒண்ணுமே கிடையாது. எப்படி வேணா இருந்துட்டு போட்டோம். நீங்க தேவைன்னா எடுத்து செயல்படுங்க, தேவையில்லாதனா இருந்தா இருந்துட்டு போன்னு விட்டுருங்க. நீங்க உங்க வீட்டில் சிட் அவுட்டில் உட்காந்துருக்கிறீங்க, சண்டே உட்காந்துருக்கிறீங்க, வீட்டுக்காரம்மா வந்து பக்கத்தில் உட்காந்துருச்சு, பையனும் வந்து பக்கத்தில் உட்காந்துட்டான், அப்படி ஜாலியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க. வீதியில் ஒருத்தர் வந்து பழம் விற்றுட்டு போகிறார், ஆப்பிள் ஆப்பிள் விற்றுட்டு போகிறாரு.
ஆப்பிள் சாப்பிட்டா நல்லதாச்சு. எப்போ ஆப்பிள்காரன் எங்கே வாங்க அப்படிங்கிறீங்க. என்னங்க வேணும்? ஒரு கிலோ என்ன விலை? முந்நூறுவாங்க. இரநூத்தம்பது ரூபாய் கிடைக்குமா? பேசி பேரம் பேசி வாங்குறீங்க. எப்போ ஒரு கிலோ ஆப்பிள் வாங்க, ஏம்மா சாப்பிட்லாம் அப்படிங்கிறீங்க. ஆப்பிள்காரர் வந்தார், ஆப்பிள் வாங்கினீங்க, சாப்பிட்டீங்க, போயிட்டார். அடுத்து வந்து காய்கறி விற்கிறவர் வர்றாரு. காய் கத்திரிக்காய் தக்காளி எல்லாம் விற்றுட்டு போகிறாரு. நீங்கள் வேணுமா? வேணாம், சரி அப்படிங்க. ஒன்றும் சொல்ல வேணுமா? நீங்கள் வீட்டுக்காரமா வேணான்றுச்சு. இருக்குதுங்க நிறையா காய் ஃப்ரிட்ஜில் இருக்குது, ஒரு வாரமாக வாங்கி வச்சுட்டேன், ஃப்ரிட்ஜில் இருக்குதா நீங்கள் சாப்பிட்டானுங்குது. ஓகேங்க. அது இந்த காய்கறிக்காரர் போயிடுறாரு. மூணாவதாக ஒருத்தன் வந்தான். அவன் ஐஸ்கிரீம்காரன். ஐஸ்கிரீம்காரன் வந்து என்ன பண்ணுறான், கோன் ஐஸ் கப் ஐஸ்ன்னு விற்றுட்டு போகிறான். பையன் அப்படியே அப்பா சுரண்டுறான், அப்பா ஒரு ஐஸ்கிரீம்ப்பா அப்படிங்கிறான். அவனுக்கு அப்போ தான் ஹாஸ்பிட்டல் போய் ஒரு ரெண்டாயிரம் ரூபா செலவு பண்ணி மருந்து மாத்திரை வேணும் வந்து அவனை காப்பாற்றி அவன் கண்ணில் எதையும் முட்டாயெல்லாம் காமிக்காமல் பத்திரமா வச்சுருந்தோம். பையன் என்ன பண்ணுறான், அப்பா அப்படிங்கிறான். அறிவே இல்லை உனக்கு, ஐஸ்கிரீம்காரனுக்கு அறிவே இல்லை அவன் திட்டுறான் அவனை. உனக்கு எதுக்கு எந்த பக்கம் வந்த, உனக்கு வேறு வீதியே இல்லையா, எதுக்கு இந்த வீதியில் வந்தால் சத்தம் போடுறோம்னு வச்சுங்க. என்ன பண்ணுவான், நம்மகிட்ட வந்துடுவான். நீ ஏரியா என்ன வரக்கூடாதுன்னு சொல்கிறதுக்கு இந்த வீதி எல்லாத்துக்கும் பொதுவானது, நான் வருவேன், நீ எப்படி வர சொல்ல வர வேணாம்னு சொல்ல முடியுமா அப்படின்னு என்ன பண்ணிடுவான், நீ சண்டைக்கு வந்துடுவான். நீங்கள் கம்மு விட்டுருந்தா என்ன பண்ணிருப்பான், அவன் போயிட்டு இருக்கிறவன், வீதியில் போயிட்டு இருக்கிறவன், அவனை கூப்பிட்டு எதுக்கு வந்தேன்னு கேட்டவன் என்ன பண்ணிட்டான், நம்மளோட தகராறு பண்ணிட்டான். இந்த மனசுங்கிற வீதியில் ஆயிரம் எண்ணம் வரும். தேவையானவொன்னு நீங்கள் கூப்பிட்டு பழம் வேணுமா வாங்கிக்கிற மாதிரி ஒரு நல்லது செய்யணும்னு எண்ணம் வருது, செய்யுங்க. நல்ல இதை படிக்கணும்னு எண்ணம் வருது, படிங்க. நல்ல பாட்டு கேட்கணும்னு எண்ணம் வருது, கேளுங்க. பசிக்குது சாப்பிடலாமான்னு எண்ணம் வருது, சாப்பிடுங்க. தேவையில்லாத எண்ணம் வந்தால் நம்ம கண்டுக்காத எண்ணம் போயிட்டு தான் இருக்குது. காய்கறிக்காரர் கண்டுக்கல போயிட்டாரு. ஒரு நெகட்டிவ் எண்ணம் வந்தோடனே இது இந்த எண்ணம் எனக்கு எதுக்கு வந்துச்சு, நான் எவ்வளோ நாள் தியானம் பண்ணிட்டு இருக்கிற ஆள், எனக்கு போய் இப்படி ஒரு எண்ணம் வரலாமா அப்படின்னு என்ன ஆயிடுது, அந்த எண்ணம் நம்மகிட்ட சண்டைக்கு வந்து நம்மகிட்ட தங்கிடுது. இந்த ஐஸ்கிரீம்காரன் நம்ம வந்து கம்முன்னு விட்டு தான் போயிருப்பான். எதுக்கு வந்து சண்டை போட்டோன்னு என்ன ஆயிடுச்சு, நம்மகிட்ட அவனும் சண்டைக்கு வந்துட்டான். அது மாதிரி நீங்கள் எந்த எண்ணமாவது வரக்கூடாதுன்னு நினச்சிங்கன்னா அந்த எண்ணம் தான் உங்களுக்கு அதிக நேரம் நிற்கும். அது சம்பந்தமாக நமக்கு எந்த வேலையும் இல்லைன்னு முடிச்சிட்டோம்னா என்ன ஆகிடும், போயிடும். மனசுங்கிறது மளிகை கடை மாதிரிங்க. மளிகை கடையில் எல்லாமே இருக்கும். பருப்பு, துவரம் பருப்பு, உளுத்தம் பருப்பு, அரிசி எல்லாம் இருக்கும். யோ எதுக்கே அது இங்கே இருக்குது, எனக்கு உளுத்தம் பருப்பே பிடிக்காது, எதுக்கே அந்த கடையில் வச்சிருக்குன்னு போய் கேட்போமா? நாம நாம் என்ன பண்ணுவோம், ஏங்க அரிசி ஒரு கிலோ கொடுங்க, துவரம் பருப்பு ஒரு கிலோ கொடுங்கன்னு வாங்கி என்ன தேவையோ கொடுத்து வாங்கிக்குவோம். மளிகை கடையில் போய் ஏன் மீதியில் இருக்குன்னு நம்ம கேட்போமா? மீதி கேட்க வேண்டிய வேலையே இல்லை. மளிகை கடைன்னு எல்லாம் இருந்தால் தான் அது பேர் என்னங்க, மளிகை கடை. மனசுனா எல்லா எண்ணமும் இருந்தால் தான் அது மனசு. யாருக்கெல்லாம் ஞானம் வேணும், யாருக்கெல்லாம் வாழ்க்கையில் பிரச்சனை இருக்கோ அவங்களுக்கு எல்லாமே ஞானம்ங்கிறது அவசியமான. இவ்வளவு எளிமையாக எல்லாராலையும் புரிஞ்சு கொள்கிற அளவுக்கு இதுவரை யாருமே கொடுத்ததில்லை. மனோதத்துவ நிபுணர்கள் சொல்றவங்க கூட மனசு ரொம்ப ஆராய்ச்சி பண்ணி சூசைட் போயிடுறாங்க. அவங்களுக்கு கூட இந்த மனதினுடைய இயக்க ரகசியங்கள் தெரியல. மனதின் இயக்க ரகசியத்தை கண்டுபிடித்தவர்கள் தான் ஞானி. புறம் சார்ந்த செயலுக்கு பயன்படுத்தக்கூடிய நுட்பம் எப்போ கிடைக்கணும், அந்த ஞானம் வந்தப்படி தான் கிடைக்கும்.